What are you doing?
Holy shit, that's They live, they've almost never been seen live.
Wow.
They live. It's come up, it's come up here to die.
No.
Go back in the water.
ஐயோ இந்த மீனா கரை ஒதுங்குச்சு, அப்போ உலகம் அழிய போறது கன்ஃபார்ம் தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. ஓ, எல்லாரும் பயப்படுறீங்களா, அப்போ இன்னும் கொஞ்சம் நல்லா பயப்படுங்க அப்படின்ற மாதிரி news சேனலும் இந்த விஷயத்த கவர் பண்ண ஆரம்பிச்சிடுச்சு. தம்ப்நெயில பார்க்கும்போதே பீதி ஆகுது. அந்த லெவலுக்கு தான் வந்து news சேனல்லாம் இந்த விஷயத்த கவர் பண்ணிட்டு இருக்கு. இந்த மீன் பேர் பார்த்தீங்கன்னா ஓர் ஃபிஷ். ஜாப்பனீஸ் மக்களோட ஒரு நம்பிக்கை என்னன்னா, இந்த மீன் வந்து கரை ஒதுங்குச்சுன்னா ஒரு பெரிய அழிவு நம்மளை நோக்கி வரத்துக்கு கடவுள் நமக்கு கொடுக்கிற ஒரு அறிகுறின்னு நம்புறாங்க. இந்த மீனுக்கு ஜாப்பனீஸ் மக்கள் doomsday fish அப்படின்ற பேரையும் வச்சிருக்காங்க. சரி, இப்போ நிஜமாவே இந்த மீன் கரை ஒதுங்குனா ஒரு பெரிய அழிவுக்கான ஆரம்பமா? அப்படி இல்லைன்னா ஏன் இந்த மீன்லாம் வந்து கரை ஒதுங்குது அப்படிங்கிற fact check தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த ஓர் ஃபிஷ் இல்லைனா doomsday fish அப்படின்னு சொல்லக்கூடிய மீன்கள் பார்த்தீங்கன்னா கடலின் ஆழமான பகுதியில வாழக்கூடிய மீன்களாம். இது கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஆறு அடி வளரக்கூடிய ஒரு நீளமான மீன். அது மட்டும் இல்லாமல் இந்த மீன்களை வந்து ரொம்ப ஈஸியாக யாராலையும் பாத்திர முடியாதான். இது வந்து கடலோட ஆழமான பகுதியில் இருக்கிறதுனால இது அடிக்கடி வெளியில வராது. எப்பயாவது கரை ஒதுங்குனா கூட அது இறந்த நிலையில தான் வந்து கரை ஒதுங்கும்னு சொல்லுவாங்க. இந்த மீன் வந்து பிடிபடுறதே ரொம்ப அதிசயமான விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த மீன் வந்து நெட்ல மாட்டுச்சுனாலோ இல்லைன்னா கரை ஒதுங்குனாலோ இது வந்து ஒரு பெரிய அழிவுக்கான ஒரு அறிகுறி அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இது மாதிரி யாரு சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா ஜாப்பனீஸ் மக்கள் தான் வந்து இந்த மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதற்கு காரணம் பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி நாலுல வந்த ஒரு மிகப்பெரிய சுனாமி நேரத்துலயும் பாத்தீங்கன்னா ஜப்பான் சைட்ல ஏகப்பட்ட ஓர்ஃபிஷ் வந்து கரை ஒதுங்குச்சுன்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம ரெண்டாயிரத்தி பதினொன்னுல ஜப்பான்ல ஏற்பட்ட மிகப்பெரிய நிலநடுக்கம், ஜப்பான்ல இது வரைக்கும் ஒரு மிகப்பெரிய நிலநடுக்கம் நடந்திருக்குன்னா அது அந்த நிலநடுக்கம் தான். இது வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னுல நடந்திருக்கு. Nine to nine point one Richter அளவுக்கு பதிவாயிருக்கு. செவனுக்கு மேல தாண்டினாலே ரொம்ப கஷ்டம் அப்படின்னு சொல்றாங்க. ரொம்ப ஹெவியான ஒரு earthquake அப்படின்னு சொல்றாங்க. நைன் ரிக்டர்னா எவ்வளவு மோசமா இருந்திருக்கும்னு நீங்களே யோசிச்சு பார்த்துக்கோங்களேன். அதுவும் வந்து இது பசிபிக் கடலுக்குள்ள நடந்திருக்கு. அதன் விளைவா பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சுனாமியை ஜப்பான் மக்கள் ஃபேஸ் பண்ணாங்க. அதுல ஏகப்பட்ட உயிரிழப்பும் நடந்தது, பொருள் சேதமும் நடந்தது. இந்த விஷயம் நடக்கிறதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஓர்ஃபிஷ் வந்து கரை ஒதுங்குச்சுன்னு சொல்றாங்க, நெட்ல மாட்டுச்சுன்னு சொல்றாங்க. அதனால ஓர்ஃபிஷ் கரை ஒதுங்கினாலே ஜப்பான் மக்களால நம்பக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, கடவுள் வந்து நம்மளுக்கு ஏதோ ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காரு, நம்ம வந்து நம்மளை காப்பாத்திக்கணும், ஏதோ ஒரு பெரிய பிரளயம் நடக்க போகுது அப்படின்றதுக்கான சைன் தான் இதுன்னு அவங்க நம்புறாங்க. இந்த மாதிரியான நிகழ்வுகள் பார்த்தீங்கன்னா இன்னும் யூஎஸ்ல கூட நடந்திருக்கதா சொல்றாங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பதட்டத்துக்கான ஒரு காரியமா இருக்கு. இப்போ சயின்ஸ் படி பார்த்தா இன் ஜென்ரல் மீன் வந்து எப்போ கரை ஒதுங்கும்னு சொன்னா, அதுவும் முக்கியமா ஓர் ஃபிஷ் எப்போ கரை ஒதுங்கும்னா, அது ஆழ்கடல்ல வாழக்கூடிய ஒரு மீன். அதுக்கு அடிபட்டாலோ இல்லைன்னா அதுக்கு உடம்பு சரியில்லைனாலோ மட்டும்தான் கரை ஒதுங்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாம குளோபல் வார்மிங்னால சில மாற்றங்கள் அது தங்குற இடத்துல மாறுச்சுன்னா, வாட்டர் டெம்பரேச்சராக இருக்கலாம், இல்லைன்னா வாட்டர் ப்ரெஷராக இருக்கலாம், இல்லைன்னா வாட்டர் கரண்ட்டாக இருக்கலாம். இதெல்லாம் இருந்ததுன்னா அந்த மீன் வந்து வேற இடங்களுக்கு வரும். ஸோ அப்படி வரும் பொழுது அது நிலை தடுமாறி கரை ஒதுங்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. இது மட்டும் இல்லைன்னா ஓவர் ஃபிஷ்ஷிங் இருந்தாலும் அது நடக்கும். அதாவது அதிகமான மீனை வந்து நம்ம கடல்ல இருந்து எடுத்துட்டோம்னா அந்த மாதிரி சமயத்துல ஒரு ஃபிஷ் தனக்கு இரை கிடைக்காததுனால அந்த இரையை தேடி வெளியில வரும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படி வரும்பொழுதும் வழி தடுமாறி இந்த மாதிரி வெளியில வந்து செத்து போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா அதால ஆழமான பகுதியில மட்டும்தான் வாழ முடியும் அப்படின்னு சொல்றாங்க. பர்டிகுலரா இந்த ரீசெண்ட் வீடியோல பார்த்த ஓர் ஃபிஷ் பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன ஓர் ஃபிஷ். அதுவும் அது செத்து கரை ஒதுங்கல, உயிரோட தான் கரை ஒதுங்கி இருக்கு. இது மெக்சிகோல நடந்திருக்கு. இந்த மீனை திரும்பி எடுத்து தண்ணிக்குள்ள விடுறதுக்கு அவர் ட்ரை பண்ணியிருக்காரு. மூணு தடவை தண்ணிக்குள்ள எடுத்து விட்டோம், அது திரும்ப திரும்ப கரையை நோக்கி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த மீனுக்கு முகத்துல லேசா அடிபட்டிருந்த மாதிரியும் அந்த மீனை பார்த்தவர், அதாவது கிட்டத்துல பார்த்தவர் வந்து சொல்லியிருக்காரு. இந்த மீன் அடிபட்டதுனாலதான் கரை ஒதுங்கியிருக்கே தவிர இது எந்த விதமான அழிவையும் குறிக்கல, அதனால மக்கள் பயப்பட வேணாம்னு சயின்ஸ் சொல்லுது. இது மட்டும் இல்லாம நீங்க மீனவர்கள் கிட்ட போய் இந்த விஷயத்த பத்தி கேட்டீங்கன்னா, இதை பார்த்து ஏன் பயப்படுறீங்க, இந்த மாதிரி நாங்க ஆயிரம் விஷயத்த தினக்கும் தினக்கும் பாக்குறோம், இந்த ஓர் ஃபிஷ் கரையொதுங்குனா உலகம் அழிஞ்சிரோன்றது உண்மையா இருந்தா இந்நேரம் இந்த உலகமே வந்து தடயம் தெரியாம காணா போயிருக்கோம். அந்த அளவுக்கு நாங்க அவ்வளோ மீன்களை கரையொதுங்குறத பார்த்திருக்கோம், இந்த வெரைட்டி மீனும் வரதை நாங்க பார்த்திருக்கோம் அப்படின்ற மாதிரி மீனவர்கள் சொல்றாங்க. இந்த வீடியோனால தான் மக்கள் வந்து இதை பத்தி இவ்வளோ தூரம் பேசி பயப்படுறாங்க, மற்றபடி வேற எந்த காரணமும் கிடையாது, இதுக்கு வந்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்லைன்னு சொல்லிட்டு மீனவர்கள் சொல்றாங்க. என்னதான் ஜப்பான் மக்கள் இந்த மீனை வந்து கடவுள் அனுப்பின தூதுவன், இவன் இந்த மீன் வந்து டிசாஸ்டரை பத்தி நம்மளுக்கு அறிவிக்கும் அப்படின்றத சொன்னாலும் அறிவியல் சார்ந்து இதுக்கு தகுந்த எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. இது மட்டும் இல்லாம உலகம் அழிவுன்றது வந்து நம்ம கையில கிடையாது. இப்போ ஒரு earthquake வந்தாலோ, இப்போ ஒரு பயங்கரமான சுனாமி வந்தாலோ நம்ம வந்து சாக மாட்டேன்னு சொல்ல முடியாது. இந்த நாள்ல நம்ம போகணும்னு இருந்தா நம்ம போக தான் செய்வோம். அதை வந்து விதின்னும் சொல்லலாம், இல்லைன்னா வந்து கடவுள் எனக்கு குறிச்ச நாள்னும் சொல்லலாம். இதை நம்மளால மாற்றவே முடியாது. அதனால நம்ம வாழ்க்கையில நமக்கு கிடைக்கிற ஒவ்வொரு நாளையும் சந்தோஷமா ஆரம்பிச்சு சந்தோஷமா முடிப்போம். இவ்வளவுதான் நம்மளால செய்ய முடியும். உங்களுக்கு இந்த மாதிரி ஏதாவது வீடியோக்கு நான் fact check பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா எனக்கு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு கரெக்டான இன்ஃபர்மேஷன் கொண்டு வந்து சேர்க்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல மீட் பண்ணலாம். பாய்.